ரெண்டு வருஷமா பார்க்கணும்னு இருந்தாரு, இன்னைக்கு பார்த்துட்டாரு.
வணக்கம், நான் உங்கள் மாரியம்மன் செந்தில் ரேவதி. இப்போ இந்த பதிவு எதுக்காகனா ஒரு முக்கியமான பாசமிகு என் அண்ணனை பற்றி தான் ஒரு வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வருஷமாவே என்னை சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நானும் பல தடவை சென்னை வந்திருக்கேன். அவர் மீட் பண்ணணும் மீட் பண்ணணும்னு நினச்சாங்க, மீட் பண்ண முடியல. வட சென்னையில் இருக்கக்கூடிய சூர்யா ஹோட்டலில் இருக்காரு. இன்ஸ்டா ஐடியில் வந்து ஜில்லா பண்ணிட்டு இருக்கோம். அண்ணாவை தான் வந்திருக்காரு. வாங்க அண்ணா, வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. அண்ணா வந்து ரொம்ப வருஷமா சொன்னாரு, நான் பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ணாட்ட கேட்டுட்டு இருந்தாங்க மெயினா இந்த அண்ணா தான், இந்த அண்ணா பிடிச்சதால இந்த அண்ணனை சந்திக்கணும்.
ஆமா, அவர் ஒரு பத்து மாசமா பார்க்கணும் பார்க்கணும்னாரு. ஆனா இன்னைக்கு தற்செயலா அவரே வந்து பார்த்துட்டாரு. வீடியோ பார்த்துட்டு வீடியோவால வந்து பார்த்துட்டாரு.
வீடியோ, ஆமா, அவங்க சொன்ன மாதிரி ஒரே ஒரு வீடியோ நாங்க வந்து வீட்டுல சாப்பிட்ற மாதிரி தான் வீடியோ போட்டோம். கடிச்சிட்டாங்க, இந்த வீட்டு என் ஃபோர் பீச்ல தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வண்டி எடுத்துட்டு வந்து என்னை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹ் என்ன சம்பாதிச்சிருக்கணும் இல்லையோ, இந்த மாதிரி உறவுகளை சம்பாதிச்சிருக்கேன். எனக்கு அந்த ஆண்டவனை தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். கண்டிப்பா ரொம்ப நன்றி தான் இவ்வளவு தூரம் வந்து பார்த்ததுக்கு.
அடுத்த கடைக்கு வரும்.
கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த தடவை வரும்போது அண்ணாவோட கடைக்கு போவேன். வாங்க, நீங்களும் எங்க இருக்குன்னு சொல்லி கடைக்கு வீடியோ போடுறேன். வாங்க, நான் குடும்பத்தோட கடைக்கு போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. பாய்.